எல்லாருக்கும் வணக்கம். பொதுவா பெயர்ச்சி அப்படின்னாலே ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறதுன்னு அர்த்தம். ஆனா இந்த சூரிய பெயர்ச்சிங்கிறது நம்ம வாழ்க்கையோடவே கலந்த ஒரு விஷயம். சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுற அந்த நேரத்தை தான் நாம மாதப்பிறப்பு அப்படின்னு சொல்றோம். இது வெறும் கேலண்டர் மாற்றம் மட்டும் கிடையாதுங்க. விண்வெளியில சூரியன் நிலையா இருந்தாலும் பூமியில் இருக்கிற நம்ம கண்ணுக்கு சூரியன் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு வீட்டுக்கு போற மாதிரி ஒரு பிம்பம் கிடைக்கும். அதத்தான் நம்ம முன்னோர்கள் அழகா கணிச்சு வச்சிருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, சூரியன் மேச ராசிக்குள்ள நுழையிற அந்த நேரம்தான். அதத்தான் நாம சித்திரை திருநாள் அப்படின்னு கொண்டாடுறோம். சூரியன் தான் உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்கிறார். அவர் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாறும்போது அது இந்த பூமியில் இருக்கிற செடி கொடி மனுஷங்கன்னு எல்லாத்துலயும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. சொல்லப்போனா சூரிய பெயர்ச்சிங்கிறது ஒரு புது ஆரம்பம். பழசையெல்லாம் விட்டுட்டு புது உத்வேகத்தோட அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு சிக்னல் இது. ஜோதிட ரீதியா பார்த்தா சூரியன் தான் ஆத்ம காரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம மனசுக்கும் தைரியத்துக்கும் அவர்தான் அதிபதி. அதனால தான் சூரியன் மாறும்போது நம்மளோட எண்ணங்களும் செயல்களும் கூட கொஞ்சம் மாறும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இத நாம நம்பிக்கையோட அணுகணும். இயற்கை கூட இந்த நேரத்துல தன்னை புதுப்பிச்சுக்கும். மரங்கள்ல புது இலைகள் வர்றதும் பூக்கள் பூக்கிறதும் இந்த கால மாற்றத்தால தான் நடக்குது. இந்த சூரிய பெயர்ச்சி நேரத்துல நாம பண்ற தான தர்மங்கள், வழிபாடுகள் எல்லாமே நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. குறிப்பா உழவர் பெருமக்களுக்கு இது ரொம்ப முக்கியமான நேரம். அறுவடை முடிஞ்சு அடுத்த சாகுபடிக்கு தயாராகிற ஒரு உன்னதமான தருணம் இது. இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்துல நாம காலத்தை கவனிக்க மறந்துடுறோம். ஆனா இந்த மாதிரி பெயர்ச்சிகள் தான் நேரம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நமக்கு ஞாபகப்படுத்துது. இந்த மாற்றத்தை நாம வெறும் சடங்கா பார்க்காம நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்துக்கான தொடக்கமா எடுத்துக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். வர்ற இந்த சூரிய பெயர்ச்சி உங்க எல்லாருடைய வாழ்விலையும் ஒளியையும் ஆரோக்கியத்தையும் நிம்மதியையும் கொண்டு வரட்டும்னு, அந்த வகையில ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி என்னென்ன பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம்.
அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, 2026 பிப்ரவரி 13ஆம் தேதி நடக்கப் போற இந்த சூரிய பெயர்ச்சி உங்க ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்துக்குள்ள சூரியன் நுழையற நேரம். விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே ஒரு விஷயத்த ஆழமா யோசிச்சு அதிரடியா செயல்படுறவங்க. இந்த பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகுதுன்னு விரிவா பார்த்திடுவோம்.
விருச்சிக ராசிக்கு சூரியன் 10க்கு அதிபதி. அவர் 4ஆம் இடத்துக்கு வர்றதுனால உங்க வேலை மற்றும் குடும்பம் இந்த ரெண்டுலையும் ஒரு பெரிய தாக்கம் இருக்கும். 4ஆம் இடம்ங்கிறது வீடு, வாசல், வண்டி வாகனங்களை குறிக்கும். சூரியன் இங்க வர்றதுனால புதுசா வீடு கட்டணும், இல்லன்னா இருக்கிற வீட்டை புதுப்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆரம்பமா இருக்கும். தொழில் ரீதியா பார்த்தீங்கன்னா வேலை பளு கொஞ்சம் அதிகமா இருக்கும். வீடு சரியில்லைன்னா வேலையில கவனம் போகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை முதல்ல சரி பண்ணுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. நீங்க எதிர்பார்த்த இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கும் சந்தர்ப்பம் அமையும். பணப்புழக்கம் இந்த மாசம் தாராளமா இருக்கும். ஆனா வர்ற பணம் அப்படியே வீடு சம்பந்தப்பட்ட செலவுகளுக்கோ அல்லது வண்டி ரிப்பேருக்கோ போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அம்மா வழியில இருக்கிற உறவினர்களோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம். அம்மாவோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் அக்கறை காட்டுங்க. சொந்த வண்டி வச்சிருக்கவங்க அத ஒரு தரம் சர்வீஸ் பண்ணிடுங்க. சின்ன சின்ன பழுதுகள் வந்து மனச சங்கடப்படுத்தலாம். நிலம் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யறவங்களுக்கு இது ஒரு லாபகரமான மாசம். பழைய சொத்துக்களை வித்து புதுசா ஏதாச்சும் வாங்கணும்னு நினைச்சா இப்போ முயற்சி செய்யலாம். மாணவர்களுக்கு படிப்புல ஒரு விதமான சோர்வு வரலாம். வீட்டுல இருக்கிற விசேஷங்களால படிப்புல கவனம் குறைய வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் மனச ஒருநிலைப்படுத்துங்க. பெண்களுக்கு வீட்டு வேலைகள் அதிகமாயிருக்கும். விருந்தினர்கள் வர்றதுனால மனசுக்கு சந்தோஷம் இருந்தாலும் உடல் ரீதியா கொஞ்சம் டயர்டா ஃபீல் பண்ணுவீங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒருத்தர ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கோங்க. சின்ன விஷயத்த பெருசு பண்ணாம இருந்தாலே குடும்பத்துல நிம்மதி நிலைக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே அல்லது உங்க சொந்த ஊர்லயே ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வழியில எதிர்பார்த்த ஒரு லோன் அல்லது சலுகை இப்போ கைகூடி வரும். அதுக்காக நீங்க எடுத்த முயற்சிக்கு பலன் கிடைக்கும். பழைய நண்பர்கள் வீட்டுக்கு வருவாங்க. அவங்க கூட நேரம் செலவிடுறது உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். வியாபாரத்துல புதுசா இன்வெஸ்ட் பண்ணும்போது ஜாக்கிரதையா இருங்க. யாருடைய பேச்சையும் கேட்டு அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. உடல் ஆரோக்கியத்துல நெஞ்சு சளி அல்லது ஜலதோஷம் போன்ற தொந்தரவுகள் வரலாம். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்த்திடுங்க. உங்களுடைய கௌரவம் சமூகத்துல உயரும். இவர் ஒரு நல்ல குடும்பத்தை வழிநடத்துறாருன்னு 4 பேர் உங்களை பத்தி பெருமையா பேசுவாங்க. எதிரிகள் இப்போ உங்களுக்கு மறைமுகமா தொல்லை கொடுக்க பாப்பாங்க. ஆனா உங்க நேர்மை அவங்கள ஜெயிக்க வச்சிரும். திருமணமாகாதவங்களுக்கு வரன் தேடுறதுல சின்ன சின்ன தடைகள் வரலாம். ஆனா கவலைப்படாதீங்க. காலம் கூடி வரும்போது எல்லாம் சரியாகும். முதலீடுகள் செய்யறதுக்கு முன்னாடி உங்க மனைவி கிட்டயோ அல்லது வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்டயோ ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க. அவங்க சொல்றதுல ஒரு லாஜிக் இருக்கும். உங்களுடைய பேச்சுல ஒரு கண்டிப்பு இருக்கும். மத்தவங்களுக்கு அது கோபமா தெரியலாம். கொஞ்சம் மென்மையா பேச பழகுங்க.
திடீர்னு ஒரு சுற்றுலா போகிறதுக்கான பிளான் வரும். அது குடும்பத்தோட போற பயணமா இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை குறையாம பார்த்துக்கோங்க. சில நேரங்கள்ல நாம நினைச்சது எதுவும் நடக்கலையேன்னு தோணலாம். ஆனா பொறுமை அவசியம். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து ஒரு சின்ன வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது ஒரு வாடகையா கூட இருக்கலாம். குழந்தைகளோட சேஷ்டைகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அவங்கள அடிச்சு திருத்தாம அன்பா சொல்லி புரிய வைங்க. வாகன பயணங்கள்ல நிதானம் தேவை. குறிப்பா உங்க ராசிக்கு இது 4ஆம் இடம்ங்கிறதுனால வண்டிய மெதுவா ஓட்டுறது நல்லது. மன அழுத்தம் குறையறதுக்கு செடி கொடிகளை வளர்க்கிறது அல்லது தோட்டம் அமைக்கிற வேலையில ஈடுபடுறது உங்களுக்கு பெரிய அமைதியை கொடுக்கும். சாப்பாட்டுல கட்டுப்பாடா இருங்க. வீட்டு சாப்பாடு தான் உங்களுக்கு இப்போ மருந்தாவே இருக்கும். புதிய முயற்சிகளை தொடங்கும் போது உங்க குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. காரியம் தடையில்லாம நடக்கும். நண்பர்கள் மூலம் ஒரு சுப செய்தி தேடி வரும். அது உங்க வேலை சம்பந்தப்பட்டதா கூட இருக்கலாம். சமூக வலைதளங்கள்ல தேவையில்லாத விவாதங்கள்ல கலந்துக்காதீங்க. அது உங்க பேரை கெடுக்கும். ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகமாகும். வீட்டுல ஒரு பூஜை அல்லது ஹோமம் நடத்துறதுக்கு யோசனை பண்ணுவீங்க. உங்களுடைய கற்பனை திறன் இப்போ வேலை செய்யும். வீட்டை அழகுபடுத்துறதுல உங்க கைவண்ணம் தெரியும். முன்னோர்களோட ஆசி உங்களுக்கு எப்பவும் உண்டு. அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியா செஞ்சிடுங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளோட சப்போர்ட் ஓரளவுக்கு இருக்கும். ஆனா நீங்க தான் உங்களை நிரூபிக்க வேண்டி இருக்கும். இந்த சூரிய பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு ஸ்திரமான நிலையை தரும். நீங்க எங்கேயும் ஓடாம ஒரு இடத்துல செட்டில் ஆக இது உதவும். கடன்கள் ஓரளவுக்கு கட்டுப்படும். அனாவசிய செலவுகளை குறைச்சாலே பாதி நிமிர்ந்திடலாம். மனசுல ஒரு தெளிவு பிறக்கும். எதை இழந்தாலும் பரவால்ல, நிம்மதிதான் முக்கியம்னு முடிவெடுப்பீங்க. உங்களுடைய நேர்மைக்கு ஒரு சோதனையான காலம் இது. ஆனா அந்த சோதனையில நீங்க தான் ஜெயிப்பீங்க. கடைசியா ஒண்ணு, குடும்பம் தான் உங்க பலம். அவங்கள நல்லா பார்த்துக்கோங்க. மத்ததெல்லாம் தானா நடக்கும். பரிகாரம். விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமான வழிபடுங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில சூரியனுக்கு செம்பருத்தி பூ சாத்தி வழிபடுறது ரொம்ப விசேஷம். பசுமாட்டுக்கு வெல்லம் கலந்த கோதுமை உணவை கொடுங்க. ஓம் நமோ நாராயணாய மந்திரத்தை சொல்றது உங்க மனசுக்கு அமைதியை தரும். இதே போன்று மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.